இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் சென்ற 2022-23 ஆண்டை ஒப்பிடும்போது மாற்றமின்றி அதே நிலையில் இருப்பதாக மத்திய அரசின் PLFS அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. PLFS அறிக்கை இந்தியாவில் வேலைவாய்ப்பு மற்றும் வேலையின்மை விகிதத்தை கணக்கிட 2017ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அறிக்கை மத்திய அரசின் NSSO எனப்படும் தேசிய புள்ளியியல் நிறுவனம் ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டு 7வது PLFS அறிக்கை NSSOவால் வெளியிடப்பட்டது. இதன்படி இந்தியாவில் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் 2023-24 ஆண்டில் 2.5% அதிகரித்துள்ளது. இது சென்ற 2022-23 ஆண்டை ஒப்பிடும்போது 0.1% ஆகும். நகர்ப்புறங்களில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் 5.4% 5.1% குறைந்துள்ளது. பாலின வகையில் பார்க்கும்போது பெண்களை பொறுத்தவரை வேலையின்மை விகிதம் 2.9% இருந்து 3.2% அதிகரித்துள்ளது. ஆனால் ஆண்களின் வேலையின்மை விகிதம் 0.1% குறைந்து 3.2% இருக்கிறது. மேலும் மாத சம்பளம் வாங்கும் ஊழியர்கள் வாரத்திற்கு 48.2 மணி நேரம் வேலை செய்வதாகவும், சுயதொழில் செய்பவர்கள் வாரத்திற்கு 40 மணி நேரத்திற்கும் குறைவாக பணியாற்றுவதாகவும் PLFS அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. LFPR எனப்படும் தொழிலாளர்கள் பங்கேற்பு விகிதத்தையும் இந்த அறிக்கை கூறியுள்ளது. இதன்படி பெண்களின் பங்கேற்பு விகிதம் 37% 41.7% அதிகரித்துள்ளது. ஆண்களின் பங்கேற்பு விகிதம் 78.5% 78.8% உயர்ந்துள்ளது. 15 வயது முதல் 29 வயது வரையுள்ள ஆண்களின் வேலையின்மை விகிதம் சற்று உயர்ந்து 10.2% பெண்களில் 11% இருக்கிறது என்று PLFS அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநிலங்கள் வாரியாக பார்க்கும்போது கேரளாவில்தான் 15 முதல் 29 வயதுடைய இளைஞர்களின் வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருக்கிறது. அதுவே கேரளாவில் இந்த வயதுக்குட்பட்ட 29.9% இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி உள்ளனர். இங்கு சுமார் 47.1% பெண்கள் வேலையின்றி இருக்கின்றனர். இதற்கு அடுத்த இடத்தில் வடகிழக்கு மாநிலங்களான நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ் ஆகியவை இருக்கின்றன. தமிழகத்தில் 15 முதல் 29 வயதுடைய இளைஞர்களிடையே வேலையின்மை விகிதம் 15.3% இருக்கிறது. தமிழகத்தில் இந்த வயதுடைய பெண்களின் வேலையின்மை விகிதம் 21.9% இருக்கிறது. இந்திய மாநிலங்களிலேயே மிகவும் குறைவாக மத்திய பிரதேசத்தில் இந்த வயதுக்குட்பட்ட இளைஞர்களின் வேலையின்மை விகிதம் 2.6% குஜராத்தில் 3.1% இருக்கிறது என்று PLFS அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.